சூப்பர்.
ஃபுல்லாக ரெக்கார்டு. இந்த வீடியோ எனக்கு குட்டியெல்லாம் மட்டும்தான் ஆடு அருமையான. இந்த வீடியோ எனக்கு போட்டுருணும்.
ஜமுனாபாரி நாலு பல்லு குறா, எம்டி தான். நல்ல size, Remo line, extreme punch. சேல்ஸுக்கு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனை விலை முப்பத்தெட்டாயிரம் ரூபாய். விற்பனை விலை முப்பத்தெட்டாயிரம் ரூபா. இருக்கிற இடம் மதுரை ஆனந்த் நகர், அதாவது ஆலங்குளம் பக்கத்தில். விலை அனுசரித்து தரப்படும். விருப்பம் உள்ளவங்க சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
காது எவ்வளோண்ணே? அஞ்சு நாலு நாலு பல்லு. சைஸ் நல்ல சைஸ்.
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.